Suriya Maari சீரியலில் எபிசோடு வந்து இப்போ தான் வந்திருக்கு. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். மாரி வந்து ஒரு அம்மனை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. தாராவும் சக்கரபாணியும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன சிஸ்டர், நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ அடுத்தது மாரியோட திட்டம் என்னவாக இருக்கும், அவள் என்ன திட்டம் போட்டால் என்ன, இறுதியில் ஜெயிக்கிறத நம்ம தான் இருப்போங்கிற மாதிரி தாராவும் சங்கரபாணியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து கேட்குறாங்க, மாரி வந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஆஸ்னியும் ஸ்ரீஜா வந்து இன்னும் வரலங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாரி வந்து அம்மனை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் பார்த்தீங்களா, யாரோ ஒரு பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்னடா அது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தாராவும் சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வலது கால் எடுத்து வச்சு அந்த அம்மன் வந்து வீட்டுக்குள்ளே வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாரும்மா இவங்க அப்படின்னு சொல்லி சங்கரமணி வந்து கேட்குறாங்க. இவங்க ரொம்ப முக்கியமானவங்க, நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், ஒரு மாதம் இவங்க தான் தங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் என்ன நடந்தாலும் இவங்கள இந்த வீட்டில் வந்து தங்க விடக்கூடாது, தங்க விட்டால் நமக்கு தான் வந்து சேதாரம் ஆகும். ஆமாம் ஆமாம், நம்ம எடுத்த முடிவு இதுலையாவது நம்ம ஜெயிச்சாகணும் சிஸ்டர், ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதம் இங்கே இருந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மாரி கண்டிப்பாக வந்து முடியவே முடியாதுங்கிற மாதிரி தாரா வந்து பேசுகிறாங்க. என்ன மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இங்கே என்ன வந்து வரவங்க போகிறவங்கலாம் தங்குறதுக்கு வீடாக கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஆஸ்னியும் நம்ம ஸ்ரீஜா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க மாரிக்கு. மாரி எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் இருக்கும், உங்களுக்கு என்ன தெரியும், மாரியோட நல்ல குணத்துக்கு முன்னாடி எதுவுமே நிற்காது, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் மாரி என்ன பண்ணாலும் கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ணாதீங்க, ஆஸ்னி ஸ்ரீஜா ரெண்டு பேரும் நான் சொல்கிறத வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொன்னதை தான் கேட்கணுமா, மாரி வந்து எடுத்த முடிவு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், சூர்யா மாமா நீங்கள் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே தாரா வந்து எப்போ பார்த்தாலும் இது மாதிரி தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்வதியும் நம்ம சூர்யாவும் வந்து அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தாரா வந்து கேட்குறாங்க, நீங்கள் நினச்சது எப்போதும் நடக்காது அப்படின்னு தாரா வந்து இவங்க இங்கே தங்கவே கூடாதுன்னு சொல்லி மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த அம்மன் வந்து பேசுகிறாங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு இறக்க வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ யார் என்னன்னே தெரியாது, இத்தனை நாளாக நீ எங்கே இருந்தேன்னு தெரியாது, நீ என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னு சுத்தமாக தெரியாது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை வீட்டுக்குள்ளே விட முடியும், என் முகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா, நான் நல்லது செய்ய மட்டும்தான் இங்கே வந்திருக்கேன், அப்போனா எங்கள் சிஸ்டருக்கு வந்து சுத்தமாக ஆகாது, நீ இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாதுங்கிற மாதிரி சங்கரமணி வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து வளர்றாங்க. சங்கரமணி சும்மா இருக்க மாட்டியா, நான் எப்படி உன்னை நம்ப முடியும், என் முகத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியுங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக இருக்காங்க. உடனே வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா, உன்னை பார்த்தாலும் நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் நான் எப்படி பேச முடியுங்கிற மாதிரி தான் தாரா வந்து கேட்குறாங்க.
சூர்யா வந்து சொல்லிடுறாங்க, அம்மா விடுங்கம்மா, ஒரு மாதம் தானே, மாறி கூட்டிகிட்டு வந்தால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், அவ்வளோதான் சிஸ்டர், இந்த வாட்டியும் தோற்று போயாச்சு, எதுக்கு தான் நம்ம இருக்கோனே தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாராவும் சங்கரபாணி அந்த இடத்துல திங்க் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மாரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அப்படியே வராங்க. இது மாதிரி சூர்யாவுக்கு வந்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாலும் மேடம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் இது மாதிரி ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போய் ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வர போகிறேன், அதை எடுத்துகிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்ட் சாருக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனையே இல்லாமல் இதுலேருந்து வெளில வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து யோசிக்கிறாங்க. மேடம் உங்களுக்கு இருக்கிற வசதி வாய்ப்புக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, தெய்வ சக்தி இருக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்க, ஓகே, உங்கள் நம்பிக்கையை நான் எதையும் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் 5 நாள் தான் அவகாசம் இருக்குது. இந்த 5 நாளுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செஞ்சால் மட்டும்தானே யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க. அப்பன்னு பார்த்து மாறி செஞ்சால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உன்னை தாரா வந்து கடுப்பாயிட்டாங்க. சூர்யா இங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, யார் யாருக்கு யார் சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரிய வேணாமா, அவங்க எவ்வளோ படித்தவங்க, அவங்களுக்கு போய் வந்து மாறி செய்கிறது தான் கரெக்டுன்னு ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, மாரியோட நம்பிக்கையை இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வாட்டி ஜெயிச்சிருக்கு, இந்த வாட்டியும் ஜெயிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சூர்யா. சிஸ்டர் நீங்கள் பேசவே வேணாம், நீங்கள் என்ன பேசினாலும் அதுக்கு அகைன்ஸ்டாக தான் வந்து பேசுவாங்க, வேணா நல்லது பேசுங்க, உங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்களான்னு பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது, என்னது ஆப்பா, இல்லை உங்களுக்கு சாதகமாக வந்து பேசுகிறாங்களான்னு பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல சங்கரபாணி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மாரி வந்து எல்லோ கலர் சாரியை கட்டிட்டு அப்படியே வந்து அந்த மூலிகை எடுக்கலான்னு போகலான் இருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து அந்த அம்மன் வந்து பேசுகிறாங்க, பாத பூஜை கண்டிப்பாக செய்யணும், எதுக்காக பாத பூஜை வந்து செய்யணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் கேட்குறாங்க. ஏன்னா அங்கே போகிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா சூர்யாவும் மாறி இவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம பாத பூஜை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும், குறிப்பாக மாரிக்கு வந்து பாத பூஜை செய்யணும், அதனால சேர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது சேர் எடுத்துகிட்டு வராங்க. ஒரு பக்கம் மாரி வந்து இது மாதிரி தடுக்க தான் ஏற்கனவே வந்து தாரா இது மாதிரி ஆட்களை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. சரி சிஸ்டர், நம்ம நினச்ச காரியம் தான் நடக்கும், வீட்டில் எப்போதும் நம்ம ஜெயிக்க முடியாது, ஆனால் வெளியில் நம்ம தான் ஏற்பாடு பண்ணி வச்சிட்டோம்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் அவங்க வந்து காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போனா மாரிக்கு வந்து பூஜை ஏதோ பண்ணுறாங்க, ஆசை தீர வந்து கடைசியாக வந்து பண்ணிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சரி சரி நம்மளும் வந்து மாரியை பத்திரமா வழி அனுப்பிச்சி வைப்போம் அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் உங்களை வந்து பாத பூஜையை வந்து செய்ய சொல்லிட போகிறாங்க, அப்புறம் இவங்களும் வந்து சூர்யாவும் வந்து நீங்களே பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டா அப்புறம் அவ்வளோதான், நீ வேற ஏன்டா வந்து இப்படி வயிற்றுல வந்து புளியை கரைக்கிற அப்படின்னு சொல்லும்போது மாரி வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பாத பூஜை அவசியமாக பண்ணி தான் ஆகணுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் பண்ணி தான் ஆகணும், இதை உங்கள் ஹஸ்பண்டு தான் பண்ணணுன்னொன்னே இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன் மாரி, நான் உனக்காக செய்கிறேன், இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி சூர்யா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.